சேர மன்னரால் வஞ்சியிலிருந்து அனுப்பப்பட்ட சேரப்படை, பாண்டிய மன்னரால் கூடலிலிருந்து அனுப்பப்பட்ட பாண்டியப் படை மற்றும் தென்னக வேளிர்களின் சிறு சிறு படைகள் என அனைத்தும் Karikalan இன் சோழப்படையுடன் இணைக்கப்பட்டு தொண்டை மண்டலம் வழியாகவும் புகாரிலிருந்து கடல் மார்க்கமாகவும் புறப்பட்டு கிருஷ்ணை நதிக்கரையில் நிலை கொண்டிருந்த படையுடன் சேர்ந்திருந்தது. கிருஷ்ணை நதிக்கரையின் வடக்கரையில் வடுகு நாட்டில் நிலை கொண்டிருந்த தென்னகத்தின் பெரும் படை சமுத்திரத்தைப் போன்று பரந்து விரிந்து காணப்பட்டது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை கூடாரங்களும் வீரர்களின் தலைகளுமே தென்பட்டுக் கொண்டிருந்தன. காலாட்படையினர், புரவி வீரர்கள், வில் வீரர்கள், யானைகள், ஈட்டி எறியும் வீரர்கள், காற்றை விடவும் அதிவேகத்தில் விரையும் Karikalan இன் தேர்ப்படை என ஒவ்வொரு படையும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு எப்போது வேண்டுமானாலும் அணிவகுப்பிற்கு வசதியாக பரந்த இடைவெளியில் கூடாரங்களில் தங்க வைக்கப்பட்டு இருந்தார்கள். வீரர்களுடன் கோட்டைகளை தகர்க்க உதவும் பொறிகளான இடங்கணிப் பொறி, வலங்கணிப் பொறி, எரிதழல், விற்களை சரமாரியாக எரியும் வளைவிற்பொறி, கவன், தாக்க வரும் களிறுகளை சிக்க வைத்து சிதைக்கும் களிற்றுப்பொறி ஆகியவை மரக்கலங்களின் மூலம் கொண்டு வரப்பட்டிருந்தன. வடக்கு நோக்கி புறப்பட்டிருக்கும் படைகளுக்கு வேண்டிய உணவுப் பொருட்கள் தென்னகத்திலிருந்தும் சாதவாகன நாட்டிலிருந்தும் வடுகு நாட்டிலிருந்தும் மாட்டு வண்டிகளிலும் மரக்கலங்களிலும் வந்து சேர்ந்து கொண்டிருந்தன. Karikalan இன் அவையில் சேர இளவரசரின் வேண்டுகோளின்படி சேரப்படைக்கு சோழ உபதலைவன் வில்லவனே படைத்தலைவனாக பொறுப்பேற்றிருந்தான். அதேபோன்று பாண்டிய படையை பாண்டிய நாட்டின் மாதண்ட நாயகரே வழிநடத்திக் கொண்டிருந்தார். வேளிர்களின் சிறு சிறு படைகளை வேளிர்களே வழிநடத்திக் கொண்டிருந்தாலும் வேளிர்களின் படை அனைத்திற்கும் செங்கோடரே தலைமை ஏற்று உரிய கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டிருந்தார். வடக்கு நோக்கி புறப்பட்டு வந்த தென்னகத்தின் பெரும் படையினர் பெரும் உற்சாகத்துடனும் காணப்பட்டார்கள். செங்கு வீரனுடன் முதன் முதலில் புறப்பட்டு வந்த வீரர்கள் புதிதாக வந்த வீரர்களை வரவேற்று வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்து புகார் பற்றியும் அவர்கள் புறப்படும் போது முடிக்கும் தருவாயில் இருந்த காவேரிக்கு குறுக்கே கட்டப்பட்ட அணையை பற்றியும் பெரும் ஆவலாக ஒருவருக்கொருவர் வினவிக் கொண்டிருந்தார்கள். புதிதாக வந்த வீரர்கள் பிரம்மாண்டமான அந்த கல்லால் ஆன அணையை பற்றியும் அதன் அமைப்பை பற்றியும் ஒருவருக்கொருவர் பெருமையுடன் தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது சேர நாட்டு வீரன் ஒருவன் சோழ வீரர்கள் தங்கியிருந்த பாசறைக்கருகில் வந்து, உறைந்தையிலிருந்து வந்திருக்கும் வீரர்கள் இங்கு யாரேனும் இருக்கிறீர்களா என சற்று சத்தத்துடன் அனைவருக்கும் கேட்கும்படி வினவினான். கூட்டத்தில் இருந்த பலர் எழுந்து நின்று அவனை நோக்கினார்கள். அவர்கள் அனைவரையும் அழைத்த சேர வீரன், வீரர்களே, எனக்கு காவேரிக்கு குறுக்கே Karikalan ஆல் கட்டப்பட்டிருக்கும் அந்த பிரம்மாண்டமான அணையைப் பற்றி யாராவது விளக்கமாக தெரிவியுங்களேன். ஒவ்வொரு கண்ணிமை பொழுதிற்கும் கோடிக்கணக்கான மாகாணி கொள்ளளவு நீர் காவிரியின் குறுக்கே இரண்டு கரைகளையும் தொட்டுக்கொண்டு பாய்ந்து கொண்டிருக்கும் போது அதன் குறுக்கே தடுப்பணை எப்படி கட்டப்பட்ட முடிந்தது? அணையால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும் காவேரி நதி நீரானது குணக்கடல் போன்றே காணப்படுவதாக இங்கு வந்திருக்கும் வீரர்கள் அனைவரும் குறிப்பிடுகிறார்கள். அது உண்மைதானா என வினவினான். அவனுக்கு முன்னே நின்று கொண்டிருந்த சோழ வீரன் ஒருவன், வீரரே, நீங்கள் கேள்விப்பட்ட அனைத்தும் உண்மைதான். அதில் சிறு பிசகு கூட இல்லை. உங்களுக்கே காவேரியின் அமைப்பை பற்றி நன்கு தெரியும். காவேரியானது உயர்ந்த மேட்டு நிலத்தில் பாய்கிறது. ஆனால் காவேரியால் வளம் பெறும் பூமி அனைத்தும் பள்ளத்தில் அமைந்திருக்கிறது. காவேரியில் நீர் குறைந்த அளவு பாய்ந்தாலே நதி நீரை எளிதாக வயல்களுக்கு திருப்பிவிடலாம். இந்த நிலையில் எப்பொழுதெல்லாம் பெரும் மழை பெய்து காவேரியில் நீர்ப்பெருக்கு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் நதிநீர் கரைகளை உடைத்துக் கொண்டு கிராமங்களையும் வயல்களையும் மூழ்கடித்து விடும் என்பதும் தாங்கள் அறிந்ததே என அவன் கூறிக்கொண்டிருந்த போது குறுக்கிட்ட சேர வீரர், ஐயனே, தாங்கள் இப்போது கூறியவை அனைத்தும் எனக்கு தெரிந்த தரவுகளே. அந்த அணையை பற்றி கூறுகிறீர்களா என வினவினான். கோடை காலத்திலேயே காவேரியில் நதிநீர் மரக்கல போக்குவரத்து மேற்கொள்ளும் வகையில் மிகுந்தே பாய்ந்து கொண்டிருக்கும். இந்த நிலையில் கார்காலத்தில் பெருக்கெடுத்து கரைகளை உடைத்துச் செல்லும் நதிநீரை தடுத்து நிறுத்தி அனுப்பினால் காவேரிக்கரை உடைந்து விளைநிலங்களும் காவேரிக்கரையில் இருக்கும் கிராமங்களும் சேதமடையாது என்று Karikalan நினைத்தார். எனக்கு ஒரு சந்தேகம். என்ன? இயல்பாகவே காவேரி நதியில் நீர் பிரவாகத்தில் நதிநீர் கரையை உடைத்துவிடும். இந்த நிலையில் நதிக்கு குறுக்கே தடுப்பணை அமைத்தால் நதிநீர் மட்டம் அதிகரித்து அணையின் இக்கரை உடைந்து விடாதா என வினவினான் சேர நாட்டு வீரன். Karikalan அணையை மட்டும் கட்டவில்லை. போரில் கைப்பற்றப்பட்ட சிங்கள வீரர்களைக் கொண்டு காவேரி நதியின் அணையை இரண்டு புறத்திலும் உயர்த்தி பலப்படுத்தி விட்டார். அது மட்டுமல்ல, அணையின் நீர்த்தேக்க பகுதியில் காவேரி நதியிலிருந்து பல வாய்க்கால்கள் வெட்டப்பட்டு சோழ நாடெங்கும் காவேரி நீரை கொண்டு சேர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் அணையின் நீர்மட்டம் உயர்கிறதோ அப்போதெல்லாம் நதியின் நீர் வாய்க்கால் மூலம் வடிந்துவிடும். அது மட்டுமல்லாமல் பெரும் மழை பொழியும் போது அதிவேகத்தில் காவேரியில் பாய்ந்து வரும் வெள்ளமானது அணையினால் தடுக்கப்பட்டு வழிந்து காவேரியின் வழியே பாய்ந்துவிடும். அணையில் நிரம்பும் தண்ணீர் வாய்க்கால்கள் மூலம் பாயும். அதையும் மீறி காவேரியில் தண்ணீர் பெருக்கெடுப்பு நிகழ்ந்தால் அணைக்கு அருகில் பிரிந்து செல்லும் கிளை நதியின் வழியே பாய்ந்து சென்று கடலில் சேர்ந்துவிடும். திட்டத்தை கேட்கும் போதே பிரமிப்பாக இருக்கிறதே. இப்பேற்பட்ட அணையை எப்படி கட்டினீர்கள் என்று கூறுங்களேன் என வியப்புடன் வினவினார். காவேரி ஆறானது மணல் ஆறு. ஆறில் ஆறு பெரும் பொழுது காலத்திலும் நதியில் நீர்ப்பிரவாகம் குறையாமல் இருப்பதால் ஆற்றில் நாணல் புற்கள் கூட கிடையாது. ஆறு முழுவதும் நீரும் மணலும் மட்டுமே நிறைந்திருக்கிறது. நதியில் நின்றால் நமது காலுக்கு அடியில் இருக்கும் மணல் அடித்துக்கொண்டு போய் நமது கால் புதைவதில்லையா? அப்படியேதான் ஆற்றின் குறுக்கே பெரும் பாறை கற்களை கொண்டு போய் போட்டார்கள். நதியின் புனல் தீரத்தில் பாறை கற்களுக்கு அடியில் இருக்கும் மணல் பகுதியானது நதியினால் அடித்துக்கொண்டு போய் பாறை கற்கள் மண்ணுக்குள் புதைந்தன.
பிறகு நதியில் அடித்து வரப்படும் வண்டல் மண் பாறைக்கல்லுடன் சேர்ந்து உறுதியான அடித்தளம் இயற்கையான முறையிலேயே அமைக்கப்பட்டது. இந்த பாறை கற்களை வண்டல் மண்ணும் மணலும் மூடிய பிறகு அதில் சிறு சிறு பாறை கற்களை கொண்டு போய் போட்டார்கள். அதுவும் இப்படியே நதிநீரின் போக்கில் மண்ணுக்குள் புதைந்தது. இப்படியே பல்வேறு வடிவங்களில் பாறை கற்களை ஆற்றுக்கு குறுக்கே போட்டு வலிமையான அடித்தளத்தினால் உருவான தடுப்பணையை அமைத்தார் Karikalan. பிறகு அதன் மீது நீரில் கரையாத, அடித்து செல்ல இயலாத சுண்ணாம்பு, வண்டல் மண் மற்றும் பல மரக்கூழ் கலவையை தயாரித்து அப்பாறைகள் மேல் பூசினார்கள். கற்களால் மட்டுமே அமைக்கப்பட்ட அணை இது. சோழ வீரர் கூற கூற அதிசய நிகழ்வை கேட்பதை போன்று கேட்டுக்கொண்டிருந்த சேர வீரர் ஏதோ கூற வாயெடுத்தார். ஆனால் அவருக்கு அருகில் அமர்ந்திருந்த பாண்டிய வீரர், கல்லணையை கட்டி முடித்து விட்டார், நீரும் அதில் நிரம்பிவிட்டது. Karikalan காலத்தில் அவ்வணை எந்தவித குறைவும் இல்லாமல் பராமரிக்கப்படும். ஆனால் எதிர்காலத்தில் அதை எப்படி பராமரிப்பார்கள் என வினவினான். அங்குதான் Karikalan மற்றும் சோழ படைத்தலைவரின் தந்திரம் அடங்கியிருக்கிறது. ஒருமுறை வலிமையான பூச்சு பூசப்பட்டு விட்டது. ஆற்றில் அடித்து வரப்படும் வண்டல் மண்ணும் மணலும் அப்பூச்சுக்கு கவசமாக எப்போதுமே சூழ்ந்திருக்கும். ஆதலால் அந்த அணைக்கு எந்தவித பராமரிப்பும் எதிர்காலத்தில் தேவையிருக்காது. ஆற்றில் அடித்து வரப்படும் மணல் அணையின் நீர்பிடி பகுதியை தூர்த்து அதை மணல் மேடாக அடித்துவிட்டால் என குறுக்கிட்டு வினவினார் சேர வீரர். வீரரே, நீங்கள் அணை கட்டப்பட்ட விதத்தை அறிந்து கொண்டீர்கள். ஆனால் அதன் அமைப்பை நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லையே என கூறியவர் அமைதியானார். அவன் கூறுவதை கேட்டுக்கொண்டிருந்த வீரர்கள் அனைவரும் அவனையே அவன் என்ன கூறப் போகிறான் என்று கேட்க ஆவலோடு நோக்கிக் கொண்டிருந்தார்கள். Karikalan அமைத்திருக்கும் தடுப்பணையின் நீளம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு அடி, அதன் உயரம் அறுபத்தி ஆறு அடி. அணையானது மூன்று வளைவுகளுடன் அமைக்கப்பட்டிருந்தது. அதன் முகடு மட்டமாக இல்லாமல் சாய்வாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கிழக்கு முனையை விட மேற்கு முனை சற்றே அதிக உயரமாக அமைக்கப்பட்டிருக்கும். இந்த சாய்வானது சில இடங்களில் சீரான சாய்வாக அமைக்கப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் ஒழுங்கற்று காணப்பட்டு அதில் முக்கால் அங்குலத்திற்கும் அதிகமாக சுண்ணாம்பு கலவை பூசப்பட்டு வலிமையானதாக அமைத்திருக்கிறார்கள். அணையின் நீர்த்தேக்கத்தில் எப்பொழுதெல்லாம் மண்டல் மண்ணும் மணலும் சேர்ந்து அதிகமாகிறதோ அப்போதெல்லாம் அது அணையிலிருந்து பிரிந்து பாயும் பக்க ஆற்றின் வழியாக அடித்துச் சென்று கடலில் கலந்துவிடும் விதமாக அணையை கட்டியிருக்கிறார் Karikalan. அப்படியெனில் இனி சோழ நாட்டில் மழை பொய்த்தாலும் நீர் பிரச்சனை இருக்காது என்று குறிப்பிடுங்கள் சோழ வீரரே. ஆமாம் ஆமாம், இனி சோழ நாட்டில் நீர் பிரச்சனை என்பது சிறிதும் இருக்காது. சோழ பேரரசர் கட்டியிருக்கும் நதி நீரினால் சோழ நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தென்னகமுமே வளம் பெறப்போகிறது. அது எப்படி வீரரே? உறைந்தைக்கு அருகே கட்டியிருக்கும் அணையினால் ஒட்டுமொத்த தென்னகமும் எப்படி வளம் பெறும்? Karikalan காவேரிக்கு குறுக்கே அணையை மட்டும் கட்டியிருக்கவில்லை, காவேரியின் இரண்டு புறங்களிலும் சூழ்ந்திருக்கும் அடர்ந்த காடுகளை வெட்டி வயல்களாக திருத்திவிட்டார். அந்த வயல்கள் அனைத்தும் பாசனம் பெறும் வகையில் அணையிலிருந்து பெரும் நீண்ட வாய்க்கால்கள் வெட்டப்பட்டு விட்டன. இந்த வாய்க்கால் மூலம் திருத்தப்பட்ட வயல்கள் பாசனம் பெறப் போகின்றன. திருத்தப்பட்ட வயல்களில் இனி ஆண்டு முழுவதும் முப்போகம் நெல் விளைவிக்கப் போகிறார்கள். சோழ நாட்டில் விளைவிக்கப்படும் நெல் தென்னகத்தின் பசியை போக்கும். <laughs> இந்நாட்டில் வறட்சி என்ற சொல்லுக்கே அர்த்தமில்லாமல் போய்விடப் போகிறது <laughs> என கூறிக்கொண்டு பெருமையுடன் சிரித்தான் சோழ வீரன். அவன் கூறியதை கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து வீரர்களும் பெருமையில் புன்னகைத்தார்கள். அப்போது பாண்டிய வீரர், அந்த அணை கட்டியிருப்பதில் ஒட்டுமொத்த சோழர்களும் மகிழ்ச்சியிலும் பெருமையிலும் இருப்பார்கள் என தெரிவித்தான். ஆமாம் வீரரே, சோழர்கள் அனைவரும் அந்த அணையை எண்ணி மகிழ்ச்சியாலும் பெருமையாலும் திளைக்கிறார்கள். ஆனால் ஒருவரை தவிர. அணை கட்டியதனால் ஒருவர் வருத்தத்துடன் இருக்கிறாரா? ம், யாரவர்? அவர்தான் சோழப்படை உபதலைவர் பரதவன் குமரன். குமரன் தானே இப்போது சோழதேச ராணியாருக்கு துணையாக அனைத்து நிர்வாகப் பணிகளையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இதில் வருத்தமா? ஆமாம், அவரது நண்பர்களான சோழப்படை தலைவர்கள் அனைவரும் புறப்பட்டு வடக்கே படைகளுடன் வந்துவிட்டார்கள். ஆனால் அவர் மட்டும் அங்கு தனிமையில் சிங்கள வீரர்களை மேய்த்து கொண்டு இருக்கிறார். போரில் கலந்து கொள்ள வேண்டும் என அவர் துடித்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் புகாரில் சோழ நாட்டின் நிர்வாகத்தை கவனித்துக் கொண்டு அதே நேரம் சிங்கள வீரர்களால் மேற்கொள்ளப்படும் காடு திருத்தம் பணியையும் மேற்பார்வையிட வேண்டும் என்பது அவருக்கு இப்போது விதிக்கப்பட்டிருக்கும் பணி. ஆதலால் அவர் மட்டும் அதை எண்ணி மிகுந்த துயரத்திலேயே இருக்கிறார். பெரும் வீரரான அவருக்கு இந்த நிலை வந்திருக்கக்கூடாது. ஒரே நேரத்தில் சேர மற்றும் பாண்டிய வீரர் என இருவரும் வருத்தத்தை தெரிவித்தார்கள். ஆதலால் தான் அவர் போர்க்களத்தில் களமாட வேண்டிய நான் இப்போது இந்த சுவானா புத்திரர்களை மேய்க்க வேண்டிய நிலை வந்துவிட்டதே என்று எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டே இருப்பார். சோழ வீரன் சுவானா புத்திரன் என கூறியதை கேட்டதும் சேர மற்றும் பாண்டிய வீரர்களும் வாய் முழுவதும் பற்கள் தெரிய சிரிக்கலானார்கள். அப்போது அவர்கள் தங்கியிருந்த பாசறைக்கு வெளியே படைத்தலைவர் வில்லவர் வருகிறார் வருகிறார் என கட்டியங்காரன் தெரிவித்தான். வீரர்களின் சிரிப்பு சத்தம் உடனே அடங்கவும் வில்லவன் அங்கு தனது புரவியில் நுழையவும் நேரம் சரியானதாக இருந்தது. உள்ளே நுழைந்தவன், சோழ பேரரசர் தனது படைத்தலைவர்களுடன் ஒரு கிழமைக்கு முன்னரே புறப்பட்டு விட்டார். அவர் எப்போது வேண்டுமானாலும் இங்கே வருகை தரலாம். அவர் கட்டளை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். இன்றே நம்மை புறப்பட சொல்லி கட்டளையிட்டாலும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என கட்டளையிட்டவன் கன நேரமும் அங்கே தாமதிக்காமல் புரவியை தட்டிவிட்டு அங்கிருந்து விரைந்து செல்லலானான். வில்லவன் புரவியில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அவனுக்கு எதிரே Vaanavalli நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவளது கையை பிடித்துக்கொண்டு திரையனும் மெல்ல அடிமேல் அடி வைத்து நடந்து வந்து கொண்டிருந்தான்.
வானவல்லியை கண்டதுமே புரவியில் இருந்து இறங்கி அவளுக்கு பணிந்தான் வில்லவன்.
அனைத்து ஏற்பாடுகளும் தயார்தானே?
என வினவினாள் Vaanavalli. ஆமாம் தேவி, அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையிலேயே இருக்கின்றன. உத்தரவு எப்போது கிடைத்தாலும் நாம் புறப்பட்டு விடலாம் என Vaanavalli கூறிக்கொண்டிருந்த போதே வானவல்லியின் கையை விட்ட திரையன் வில்லவனை நோக்கி தடுமாறியபடி நடக்கலானான்.
நல்லது.
அடுத்த அடியை அவன் எடுத்து வைப்பதற்கும் அவனது கால்கள் தடுக்கி கீழே விழுந்தான். ஆனால் அவன் மண்ணில் விழுவதற்குள் அவனை தாங்கிக் கொண்ட வில்லவன் அவனை தூக்கி புரவியின் மீது அமர வைத்தான். பிறகு வானவல்லியை நோக்கினான். அவளும் தலையை ஆட்டி அவனுக்கு சம்மதத்தை அளித்தாள். அவள் தலையை ஆட்டியதுதான் தாமதம். அடுத்த கணம் புரவியின் மீது தாவிய வில்லவன் திரையனுடன் அந்த போர்ப்பாசறையை சுற்றினான். அன்று கவனிக்க வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் வில்லவன் திரையனுடனே கவனிக்கலானான். பொழுது மேற்கில் நிலை கொண்டிருந்தது. திரையனுடன் வில்லவன் வானவல்லியின் பாசறையை நோக்கி நடந்தான். அங்கே Vaanavalli இல்லை என்று காவலர்கள் தெரிவித்தார்கள். வானவல்லியை தேடிக்கொண்டு வில்லவன் செல்ல அவள் ஆற்றின் கரையில் கிடந்த பாறையில் அமர்ந்து அமைதியாக ஓடிக்கொண்டிருந்த நதியையே பார்த்து கொண்டிருந்தாள். வில்லவன் புரவியில் அமர்ந்திருந்தபடியே தேவி என அழைத்தான். குரல் எழுந்த திசையைக் கேட்டு Vaanavalli திரும்பினாள். வில்லவனது மடியில் திரையன் புரவி மீது அமர்ந்திருந்ததைக் கண்ட Vaanavalli எழுந்து திரையனை மட்டும் தூக்கிக் கொண்டாள். அடுத்த கணம் வில்லவனும் புரவியின் மீதிருந்து கீழே குதித்தான். அப்போது திரையனின் கையில் இருந்த குறுவாளினை கண்ட வில்லவன் பதறியபடியே அவனை நோக்கி குறுவாளினை வாங்க கையை நீட்டினான். அப்போது திரையன்
மாமா மாமா.
என மழலை குரலில் கூறியவன் அந்த குறுவாளினை அவனிடம் கொடுக்க விருப்பப்படாதவன் போல் மறைத்துக் கொண்டான். திரையன் மாமா என கூறியதைக் கேட்ட Vaanavalli மகிழ்ச்சியுடன்
இதுவரை அம்மா அப்பா என்ற இரண்டு சொற்களை மட்டும்தான் கூறிக்கொண்டிருந்தான். இன்றுதான் மாமா என்று கூறுகிறான்.
என பெருமிதத்துடன் தெரிவித்தாள். இன்று பகல் பொழுது முழுவதையும் நம் வீரர்களுடனே திரையன் கழித்தான். அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என கூறிக்கொண்டே அவனது கரத்தில் இருந்த குறுவாளினை வாங்க மீண்டும் முயற்சி செய்தான் வில்லவன். அப்போதும் அதை மறைத்துக் கொண்டான் திரையன். திரையனை கீழே இறக்கிய Vaanavalli
அதை மாமாவிடம் கொடு.
என கட்டளையிட்டாள். மாட்டேன் என்பதைப் போல என தலையாட்டினான் திரையன்.
உனக்கு இது பிடித்திருக்கிறதா?
என கூறிக்கொண்டு தலையை ஆட்டினான்.
அப்படியெனில் மாமாவுடன் நீ சண்டையிடு.
என கூறியவள் வில்லவனை நோக்கினாள். வில்லவன் அவளை குழப்பத்துடன் நோக்கினான்.
என் மகன்தான் தங்களுடன் வாட்சமர் புரிய வேண்டும் என்கிறானே, வாளினை உருவுங்கள்.
என கட்டளையிட்டாள் Vaanavalli. அவள் கூறியதைக் கேட்ட வில்லவனும் சிரித்துக்கொண்டே இடையில் வைத்திருந்த மற்றொரு வாளினை எடுத்து திரையனை நோக்கி நீட்டினான். அவனது குறுவாளினை தன் கையில் இருந்த குறுவாளினால் தட்டினான் திரையன். வில்லவனும் பதிலுக்கு அவனது கையில் இருந்த வாளினை தட்டினான். இருவரது குறுவாட்களும் மோதும் போது எழுந்த சத்தத்தை கேட்க கேட்க குதூகலமான திரையன் நேரம் கடக்க கடக்க சற்று வேகமாகவே வில்லவனின் குறுவாளினை தாக்கினான். அப்போது வில்லவன் தனது கையில் இருந்த குறுவாளினை கீழே போட்டான். அருகில் நின்ற Vaanavalli
என் மகன் உங்களை தோற்கடித்து விட்டான்
என வில்லவனிடம் சிரித்தபடி கூறியவள் திரையனை நோக்கி,
மாமா உன்னிடம் தோற்றுவிட்டார், குறுவாளினை இங்கே கொடு
என Vaanavalli கூற மண்டியிட்டு அமர்ந்திருந்த வில்லவனை நோக்கி நகர்ந்த திரையன் அவனது கழுத்தில் தனது குறுவாளினை வைத்தான். திரையனது திடீர் செய்கையைக் கண்டு இருவருமே ஒரு கணம் அதிர்ச்சி அடைந்தாலும் வில்லவன் நிதானத்துடன் திரையனின் விழிகளையே நோக்கிக் கொண்டிருந்தான். திரையனும் வில்லவனின் முகத்தையே பார்த்து கொண்டு குறுவாளினை எடுக்காமல் அவனது கழுத்திலேயே வைத்திருந்தான். அன்று வில்லவன் சாதவாகன படைத்தலைவனை தோற்கடித்ததும் அவனது கழுத்தில் தனது வாளினை வைத்து அவனை சிறைப்பிடித்ததை திரையனும் யானை மீது அமர்ந்து பார்த்து கொண்டிருந்ததை நினைத்து பார்த்தான் வில்லவன். அப்போது திடீரென்று கையில் பிடித்திருந்த வாளினை கீழே போட்டுவிட்டு திரையன்
அப்பா அப்பா
என கூறிக்கொண்டு வில்லவனையும் கடந்து அடியை அகல வைத்து நடந்தான். தன்னை நோக்கி ஓடி வந்த திரையனை தூக்கிக் கொண்ட விரல்வேல் Vaanavalli மற்றும் வில்லவனை நோக்கி, அதற்குள் என் மகனுக்கு வாள் பயிற்சியை துவங்கிவிட்டீர்களா என வினவியபடியே திரையனுக்கு முத்தமிட்டான். எழுந்து நின்ற வில்லவன் செங்குவீரனுக்கு பணிந்தான். Karikalan வந்து கொண்டிருக்கிறார், அவர்களை வரவேற்க வேண்டிய ஏற்பாடுகளை செய் என தெரிவித்த செங்குவீரன் திரையனை புரவியின் மீது அமர வைத்து அவனும் அமர்ந்து கொண்டு அங்கிருந்து அப்போதே புறப்பட்டு அவர்களின் பார்வையிலிருந்து மறைந்தான். வானவல்லியும் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு காத்திருந்தாள். செங்குவீரன் வந்து சென்ற ஒரு ஓரை பொழுது கழித்து மூன்று புரவித்தேர் அவர்களின் பாசறைக்குள் நுழைந்தன. வீரர்கள் அனைவரும் குழுமி,
Karikalan வாழ்க, சோழ பேரரசர் வாழ்க, Karikalan வாழ்க, சோழ பேரரசர் வாழ்க, சோழ பேரரசர் வாழ்க, Karikalan வாழ்க
என்று வெற்றி முழக்கமிட ஆனார்கள். வீரர்கள் வெற்றி முழக்கமிட, யானைகள் பிளிர, அங்கு வந்திருந்த பணிப்பெண்கள் மலர் தூவ வெற்றி புன்னகையுடன் புரவித்தேரிலிருந்து கீழே இறங்கினார் Karikalan. அப்போது அவருக்கு வெற்றி திலகமிட்டு வரவேற்ற Vaanavalli அவருக்கு ஆரத்தி எடுக்க பணிப்பெண்ணின் கையில் இருந்த தட்டினை வாங்கி Karikalan ஐ நோக்கிக் கொண்டு சென்றாள். அப்போது வானவல்லியை தடுத்த Karikalan, புரவித்தேரில் மேலும் நால்வர் இருக்கிறார்கள், அவர்களுக்குத்தான் இது தேவை என கூறி வானவல்லியையும் அழைத்துச் சென்றார். முதல் புரவித்தேரிலிருந்த திரைச்சீலையை நீக்கிவிட்டு முதலில் திவ்யன் இறங்கினான். பிறகு அவனைத் தொடர்ந்து அழகே உருவான அவந்திகாவும் இறங்கினாள். அடுத்த புரவித்தேரை நோக்கினாள் Vaanavalli. திரைச்சீலை நீக்கப்பட்டது. முதலில் கார்த்திகாத்தான் கீழே இறங்கினாள். அடுத்து யார் இறங்கப் போகிறார்கள் எனும் ஆர்வத்தில் Vaanavalli, வில்லவன், வேளிர் செங்கோடர், வீரர்கள் என அனைவரும் ஆர்வத்துடன் நோக்கிக் கொண்டிருந்தார்கள். சிறிது நேரம் திரைச்சீலை மட்டுமே அசைந்தது. ஆனால் யாரும் வெளியே வரவில்லை. Vaanavalli எதிரில் நின்ற கார்த்திகாவையும் அருகில் நின்ற திவ்யனையும் நோக்கினாள். அப்போது திவ்யன், திருக்கண்ணா, இப்போது நாணம் கொண்டு என்ன பயன்? அன்று நீ புரவியில் ஒன்றாக பயணிக்கும் போது இந்த நாணம் எங்கே சென்றதாம் என வினவ அங்கே பெருத்த சிரிப்பலை எழுந்தது.
புறவித்தேரிலிருந்து சிரித்தபடியே கீழே இறங்கினான் திருக்கண்ணன். அதை பார்த்த அவந்திகா,
வீரரே, நாணப்பட வேண்டிய எனது தோழியே தைரியமாக நிற்கிறாள். நீங்கள் எதற்கு தயங்குகிறீர்கள்?
என வினவ மீண்டும் அங்கே சிரிப்பலை எழுந்து சற்று நேரம் கழித்து அடங்கியது. நால்வரையும் ஒன்றாக நிற்க வைத்து ஆரத்தி எடுத்து திலகமிட்டு வரவேற்ற Vaanavalli,
எனது இரண்டு சகோதரர்களையும் இப்படி காண்பதில் எனக்கு மகிழ்ச்சி
என தெரிவித்து மகிழ்ந்தாள். அருகில் நின்ற பெரியவரான செங்கோடரிடம் நால்வரும் பணிந்து வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டார்கள். நால்வரையும் அழைத்துக் கொண்டு கூடாரத்திற்கு அழைத்துச் சென்று வேண்டிய ஏற்பாடுகளை செய்தாள் Vaanavalli. பொழுது மேற்கில் சாய்ந்து ஒரு நாழிகை பொழுது கடந்திருந்தது. Vaanavalli அதே பாறை மீது அமர்ந்து நதியை நோக்கிக் கொண்டிருந்தாள். அப்போது அவளுக்கு அருகில் நெருக்கமாக அமர்ந்தான் செங்குவீரன்.
திரையன் எங்கே?
என வினவினாள் Vaanavalli. Karikalan தன்னுடன் அழைத்து சென்று விட்டார்.
சரி, வாருங்கள், நம் கூடாரத்திற்கு செல்வோம்.
என எழுந்தாள் Vaanavalli. இப்போது அங்கே நம்மால் செல்ல முடியாது.
ஏன்?
என் நண்பனையும் அவந்திகாவையும் அங்கே தான் தங்க வைத்திருக்கிறேன்.
அவர் எனக்கு அண்ணன், பிறகுதான் உங்களது நண்பர் என்பதை எப்போதுமே உங்களது நினைவில் கொள்ளுங்கள்.
சரி, தேவியின் கட்டளை. அவன் தெரிவித்த பதிலை கேட்டு சிரித்த Vaanavalli,
<laughs> நாம் இன்று எங்கே தங்குவதாம்?
என அவனது முகத்தை பார்த்து வினவினாள். அதற்கும் ஏற்பாடுகளை செய்திருக்கிறேன் என தெரிவித்த விரல்வேல் நதிக்கு சற்றே தூரத்தில் வந்து கொண்டிருந்த பரிசல் ஒன்றை சுட்டிக்காட்டினான். அந்த பரிசல் சற்றே அகலமாக காணப்பட்டது. அதில் இருவர் தங்கும் வகையில் வேண்டிய வசதிகள் செய்யப்பட்டு கூடாரமும் போடப்பட்டிருந்தது. அதை கண்ட Vaanavalli,
முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் பலமாக இருக்கிறதே.
என வினவினாள். அப்போது அந்த பரிசலை செலுத்தி வந்த வீரன் பரிசலை நதிக்கரையோரம் நிறுத்திவிட்டு இருவரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் அங்கிருந்து புறப்பட்டான். அவன் செல்லும் வரை அமைதியாக அவளுக்கு அருகில் அமர்ந்திருந்த விரல்வேல் அவன் சென்ற பிறகு Vaanavalli யை தூக்கிக் கொண்டு பரிசலுக்குள் நுழைந்தான்.